வாழ முடியும். ஏன்டா பள்ளிக்கு போறேன்னு வேணா கேட்பானா? ஏன்டா பள்ளியை கட்டுறீங்கன்னு கேட்பானா? சட்டப்படி நமக்கு அவ்வளவு பெருமை இருந்தது. சில சைத்தாங்க பண்ணா கூட முறியடிக்க நமக்கு முடியும். அப்ப நம்ம இந்தியா மாதிரி ஒரு நாட்டுக்கு தான் ஹிஜ்ரத் செஞ்சே போனாங்க. அது அடைக்கலம் பெறுவதற்கு ஏற்ற ஒரு நாடாக இருந்துச்சு, அபிசீனியா இருந்துச்சு. அது வந்து இஸ்லாமிய நாடா இல்லை. அப்ப எந்த நாட்டில் போய் நீங்க ஹிஜ்ரத்து செய்து அடைக்கலம் பெறுவதற்கு ஏற்ற நாடா இருக்குதோ அந்த நாட்டில் நீங்க எப்படி யுத்தம் செய்வீங்க? அந்த நாட்டில் எப்படி யுத்தம் செய்யறதுன்னு கேட்கிறேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுக்கு அபிசீனியா என்ன வித்தியாசம்? அவனுக்கு காபிர், இவனுக்கு காபிர். மக்கா காபிர் வந்து காபிர் மட்டும் தான் இருக்கணுங்கிறத கொள்கையா வச்சு நடைமுறைப்படுத்துறான். அவன் என்ன பண்றான்னு கேட்டா, நீ வந்துட்டு போ, நீ வந்துட்டு போ, எங்க ஆட்சி நடக்கு, எங்க சட்டத்தை கட்டுப்பட்டு நம்ம வாங்கிட்டு போறாங்கிற மாதிரி அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. இந்த அபிசீனியாவுடைய ஹிஜ்ரத்துடைய வரலாறு கொஞ்சம் ஒரு விரிவா கொஞ்சம் சொல்வதா இருந்தால் முக்கியமான அம்சத்தை மட்டும் நம்ம சொல்லிக்கிறோமே. அப்ப அபிசீனியாவுக்கு போன உடனே அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா, குறைஷியர்லாம்
அபிசீனியா போன Hadhees நம்பர் என்னன்னு கேட்கிறாரு.
அபிசீனியாவுக்கு போனது வந்து இப்ப சொல்லக்கூடாது 3136 புகாரி. இப்ப சொல்றது வந்து முஸ்லிம் Ahmed விரிவா, முஸ்லிம் Ahmed ல 1649 எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு முழு பக்கமும் அபிசீனியா Hadhees தான். அந்த வரலாறு டீட்டெயில்ஸ் அப்படி சொல்றாரு லிஸ்ட்ல. இவ்வளவு பெரிய Hadhees. அது முக்கியமான பாயிண்ட்ஸ்ல மட்டும் 1649வது Hadhees மட்டும் முக்கியமான பாயிண்ட் சொல்றேன். அபிசீனியாவுக்கு இவங்க போன உடனே மக்காவில் உள்ளவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அப்துல்லா இப்னு அபு ரபிஆ என்பவரையும் அம்ர் இப்னு ஆஸ் இப்னு வாயில் சஹமி என்பவரையும் தூதுக்குழு அனுப்புறாங்க. ரெண்டு பேரை பிடிச்சி நீங்க அபிசீனியான்னு சொல்ற ஹபசா மூணு நாடு சேர்ந்து நடைமுறை ஹபசாவுக்கு என்ன செய்யறாங்க, அனுப்புறாங்க. என்ன அனுப்புறாங்கன்னு நிறைய காணிக்கைகளா கொடுத்து நீங்க நேரா அந்த ஊருக்கு போங்க, போய் கீழே உள்ள அதிகாரி இருப்பாங்கல்ல, எல்லாருக்கும் முதல்ல காணிக்கை கொடுத்து சரி பண்ணிக்கிறீங்க, லாஸ்டா மன்னரை பாருங்க, அவங்க எல்லாம் நமக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி ஒரு செட்டிங் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி நிறைய காணிக்கைகளை கொடுத்து அனுப்புறாங்க. அப்ப கீழ்மட்ட அதிகாரிகளை எல்லாம் பார்த்து ஒவ்வொருத்தரையா இவங்க சரி கட்டி நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அரசவையில் வந்து சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அப்புறம் வந்து அரசர்கிட்ட போய் பேசுறாங்க. எப்படி பேசுறாங்கன்னு கேட்டா, ஐயுகல் மலிக், மன்னரே, இன்னஹு கதி தபா இலா பலவிக்க மின்னா உல்மானும் சுபஹா, எங்க ஊர்ல இருந்து சில மூட இளைஞர்கள், முட்டா பயல்கள் அப்படின்னு சொல்ல கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், சில மூட இளைஞர்கள் வந்து மதம் மாறி வந்திருக்கிறார்கள். பாரக்கு தீன கௌமிகம், அவங்க ஊர்ல உள்ள மார்க்கத்தையே விலகி விட்டார்கள், மார்க்கத்தை மதத்தையே விலகிட்டாங்க, மதம் மாறி விலகிவிட்டார்கள். உலகம் வந்து கூட உங்க மார்க்கத்தையே நீங்க சேரல, தூ போறாங்க. எப்படி எங்க மார்க்கத்தையும் விட்டுவிட்டு உங்க ஊருக்கு வந்திருக்காங்க, உங்க மார்க்கத்திலே சேர்ந்தாங்கன்னா அதுவும் சேரல. இந்த மாதிரி ஒரு குரூப் உங்க ஊருக்கு வந்திருக்கிறாங்க. அது மாதிரி ஒரு ஜாவு தீனின் முகத்ததை ஒரு புது மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
நான் நகர்வோட அந்த இந்த மாதிரி மார்க்கத்தை நாங்களும் இதுவரைக்கும் கேள்விப்படல, உங்களுக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. ஒரு புது மார்க்கத்தை கொண்டாந்து வச்சுக்கிட்டு உங்க மார்க்கத்திலும் சேராம எங்க மார்க்கத்திலும் சேராம நம்மளை கெடுக்க வந்திருக்கிறாங்க. உங்க ஊருக்கு வந்தாங்க, இப்ப தனியா உங்க ஊருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு, நாங்க யார் சார்பா வந்திருக்கோம் தெரியுமா? இவங்களுக்கு சொந்தக்காரங்க நாங்க எல்லாமே. இவன் சித்தப்பனையும் இவன் பெரிய போனையும் இந்த மாமாமாரோடும் பெரியப்பமாரோடும் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அந்த சொந்தக்காரர்களை நீங்க பிடிச்சிட்டு வர சொல்லி இருக்கிறாங்க. வெறுத்து போய் இந்த ஊர் மக்கள் சார்பா நாங்க வந்திருக்கிறோம், எனக்கு நீங்க வந்து திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே சுத்தி இருந்த அந்த அதிகாரிகள் சரி கேட்டாங்களே, ஆமா சொல்லலாம் கரெக்ட் தான் வந்திருக்காங்க, ஒரு கூட்டம் அவங்க அனுப்பி விட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவர்களெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, அந்த செய்தி உங்களுக்கு வருது. யாருக்கு? அப்துல்லா ஜாஃபர் அபி தாலிப் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி வந்துட்டாங்க, அரசர்கிட்ட போயிட்டாங்க, அநேகமா அரசர் நம்மளை கூப்பிட்டு வருவாரு, என்ன ஆகுமோ தெரியல, திருப்பி அனுப்புனா அனுப்பிற பயந்துகிட்டு இருக்காங்க. அப்ப மசூரா பண்றாங்க. அவங்களுக்குள்ள ஜாஃபர் அபி தாலிப் தலைமையில ஹிஜ்ரத் பண்ணி வந்த மக்கள் மசூரா பண்றாங்க. பண்ணி என்ன செய்யறாங்க, என்ன சொல்றது நாளைக்கு என்ன சொல்றோம்னு அவரை ஜாஃபர் சொல்றாரு, ஒண்ணும் இல்லை, என்னத்தை நம்ம சொல்றோமோ அதான் சொல்லணும், ஒளிவு முறையெல்லாம் கிடையாது. அது என்ன முறை இருந்தாலும் மார்க்கத்தை வந்து ஒழிச்சுக்கிட்டு ரகசியமா அதை ஒழிச்சுட்டு உள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு Islam த்துல கிடையாது. அப்படி ரசூல் நம்ம வந்து வெளிப்படுத்தல. அப்ப இந்த ரகசிய கூட்டங்கள் அப்படி ரெண்டு மார்க்கம் வச்சிருக்காங்க, வெளி உலகத்துக்கு ஒரு மார்க்கம், உள்ள இருக்கிற ஒரு மார்க்கத்தை வச்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு எவ்வளவு நெருக்கடியான கட்டம். அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, எந்த ஒன்னையும் நம்ம குறை சொல்லக்கூடாது. எப்படி சொல்றாருன்னு கேட்டா, நகூலு வல்லாஹி மா அலிம்னா, எதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோமோ அதைத்தான் அல்லாஹ் மேல ஆணையா நாம் சொல்லுவோம். ஒமா அமரனா பிஹி நபியுனா, நபி நமக்கு என்ன ஏவினார்களோ அதை சொல்லுவோம். இவங்க கொள்கைக்கு மாற்றமா இருந்தாலும் சரி, அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும், அதான் எங்க கொள்கை. அதுக்காண்டி வந்துகிட்டு நாங்க சிலையத்தான் வணங்கணும், உங்களையும் நாங்க எதிர்க்க வேண்டாம் சொல்லக்கூடாது, ஒட்டச்சு சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் சொல்றாரு அவரு, காயினும் அதை எப்படி சொல்றாருன்னு கேட்டா, என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அதுக்கு இந்த விளைவு வந்து காயினும் செய்தாருக்கு மாகுவோ காயினும். இதை சொல்றதுனால அவர் நம்மளை பிடிச்சி உள்ள வச்சுட்டாலும் சரி, பிடிச்ச வகையில கொடுத்தாலும் சரி, நம்ம மறைக்க வேணாம், உள்ளே சொல்லிவிடுவோம் சொல்றாரு. சொன்ன உடனே கூப்பிட்டு விசாரிக்கிறார். வந்தவன் அவர் சொல்றாரு, மன்னரே, நாங்கள் அறியாத மக்களா இருந்தோம், சிலைகளை வணங்கிட்டு இருந்தோம், செத்த பிணங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், அசிங்கமான காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தோம், சொந்தக்காரங்களை படைச்சுக்கிட்டு இருந்தோம், அந்த அண்டை வீட்டார்களை வந்து என்ன செய்வோம், கொஞ்சம் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருப்போம், பலவீனர்கள் வந்து பலமானவர்கள் பலவீனர்களை வந்து சுரண்டிக்கிட்டு இருந்தோம். அப்படி வந்து இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல எங்களுக்கு ஒரு தூதர் எல்லாம் அனுப்புனா அவருடைய பாரம்பரியத்தை எங்களுக்கு தெரியும், அவர் உண்மையை நாங்கள் அறிஞ்சு வச்சிருக்கிறோம், அவருடைய நேர்மை எங்களுக்கு தெரியும், அவருடைய சுத்தமான பரிசுத்த வாழ்க்கை எங்களுக்கு தெரியும், அவர் அல்லாஹ் மட்டும் வணங்கணும்னு சொன்னாரு, மற்றவங்க விட சொன்னாரு, கல் மரம் மற்ற எதையும் அல்லாஹ் வணங்கக்கூடாதுன்னு சொன்னாரு, உண்மை பேச சொன்னாரு, அமானியத்தை நிறைவேற்ற சொன்னாரு, சொந்தக்காரங்களை சேர்ந்து வாழ சொன்னாரு.
அது மாதிரி அது அண்டை வீட்டாரோடு நெருக்கமா இருக்க சொன்னாரு, ஹராம் தடை செய்யப்பட்டவர்களை தவிர்த்துக் கொள்ள சொன்னாரு, உயிரை கொலை செய்யக்கூடாதுன்னு சொன்னாரு, அசிங்கமான காரியத்தை தடுத்தாரு, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு, அனாதை சொத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாரு, அவதூறு சொல்லக்கூடாது, பெண்கள் மீது அவதூறு சொல்லக்கூடாதுன்னு சொன்னாரு, தொழுக சொன்னாரு, ஜக்காத்து கொடுக்க சொன்னாரு, நோன்பு வைக்க சொன்னாரு, இப்படி பட்டியல் போடுறாரு வரிசையா. இவ்வளவு விஷயங்களை சொன்னார். அவர் இஸ்லாமிய ஒரு தாவாக நடத்தி முடித்தார். அங்க உட்கார்ந்து கொண்டு இஸ்லாத்துக்கு இவரை கூப்பிடுற அளவுக்கு உள்ள 50 விஷயத்தையும் சொல்லி இவ்வளவு அழகான கொள்கைக்கு நாங்க சொந்தக்காரங்க, அதான் நாங்க சொல்லணுமே தவிர வேற ஒண்ணும் இல்லை, நாங்க உங்கள்கிட்ட அழைக்கல. அந்த அதான் முக்கியமான விஷயம். ரொம்ப அநியாயம் பண்றாங்க, நாங்க வந்து கரஜுனா இலா பலவிக்க உங்க நாட்டுக்கு நாங்கள் வந்துவிட்டோம். பக்தர்னாக்கு அலாமன் சிவா எத்தனையோ ஊர்களை விட்டு நாங்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கோம். அவர் அறிவுனா ஜிவாரிக்க உங்களுடைய அடைக்கலத்தை தான் நாங்கள் ஆசைப்படுகிறோம். ரஜவுனா அல்லா நூதுலம் இந்த கையோர் மன்னரே, உங்க ஆட்சியில் எங்களுக்கு அநீதி இழைக்கப்படக்கூடாதுன்னு நாங்க வந்திருக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அடைக்கலம் தேடி வரணும்னு என்னங்க அர்த்தம்? உங்க சட்டத்தை கட்டுப்படுறது அர்த்தம். ஒரு முஸ்லீம் தீனை காப்பாற்றிக் கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குமே ஆனால் முஸ்லீம் அல்லாத ஒரு நாட்டுல போய் அடைக்கலத்தை வாங்கி கொண்டு அதுல கட்டுப்பட்டு நடக்கலாங்கிற அளவுக்கு மார்க் அனுமதிக்க போயிட்டா ரசூலுல்லாஹ் அனுப்பணும். இவங்க எடுத்த ஒவ்வொரு முடிவுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அங்கீகாரம் இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹ் வாழ்கிற காலத்தில் நடக்குது, பின்னாடி தப்புடா ரசூலுல்லாஹ் ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டிருப்பாங்க. அப்ப அந்த மாதிரியான முறையில அவங்க அடைக்கலம் கேட்கிறாரு. கேட்ட உடனே பல மாதிரி சொன்ன உடனே அவருக்கு சொல்லிட்டாரு, நான் விசாரிச்சுட்டு தான் வந்து பண்ண முடியும் சொல்லிட்டு இன்னும் விசாரிக்கணும், உங்கள்கிட்ட ஒப்படைக்க முடியாதுன்னு சொன்ன உடனே மறுநாள் போறாங்க. போய் நீங்க ஈசா நபி இருக்கார்ல அவரை பத்தி கேட்க வாங்கிட்ட அதை சொல்லி விடுறாங்க. ஏன்னா ஈசா நபி அல்லாஹ்வுடைய மகன் சொல்றாரு, இவங்கள்ட்ட கேட்டா அல்லாஹ்வுடைய மகன் இல்லைன்றாங்க. மறுபடியும் மன்னரை போய் சந்திச்சு நீங்க ஒரே ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேளுங்க, அப்ப நீங்க எங்களை திருப்பி அனுப்பிடுவீங்க, ஈசா நபியை பத்தி என்ன சொல்றீங்கன்னு கேளுங்க அப்படின்னு கிளப்பி விடுறாங்க. மறுநாள் மறுபடியும் சொல்றாரு, ஈசா நபி பத்தி என்ன சொல்றீங்க? அவர் அழகா சொல்றாரு, ஈசாங்கிற அல்லாஹ்வுடைய தூதர், மகன் இல்ல, அல்லாஹ்வுடைய வார்த்தையால் உருவானவர், அவர் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இருந்தா அல்லாஹ் மட்டும் வணங்க சொன்னாருன்னு சொல்லி என்ன Islam இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோமோ அப்படி அவர் என்ன தைரியமா சொல்றாரு. சொன்ன உடனே அப்ப அவர் கேட்கிறாரு, உங்கள்ட்ட இறை வேதம்ங்கிறப்பா முகமது சொல்றாரு, அவர் சொல்ற ஏதாவது இறை வேதம் ஏதாவது வார்த்தை இருந்தா சொல்லி காட்டுங்க. அவர் வந்து காஃபா ரஹமத்தி அப்திக்க ஜக்கரியா அப்படிங்கிற ஆயத்தை வந்து வாசி காட்டுறாரு. இந்த ஜக்கரியா இதெல்லாம் அவருக்கு தெரிஞ்ச பேரு. அந்த நபி அவங்களும் அந்த கிறிஸ்துவ மார்க்கத்தில் உள்ளவங்க தானே. அதுல ஈசா நபி, ஜக்கரியா நபி அந்த அதை பத்தி தான் வருது. அந்த சூறா வாசி காட்டணும்னு சொல்றாரு. மூசாவுக்கு வந்ததும் இதுவும் ஒரே இடத்துல இருந்து வந்திருக்குது. மூசாவுக்கு கொடுத்த வேதமும் சரி இதுவும் சரி ஒரு இடத்துல இருந்து வர்ற மாதிரி தான் இருக்கு, எந்த வித்தியாசமும் எனக்கு தெரியவில்லைன்னு சொல்லி நீங்கள் இந்த நாட்டில் அடைக்கலம் பெற்று விட்டீர்கள், உங்கள் மார்க்கப்படி நீங்கள் இங்க வாழலாம்னு சொல்லி அவர் வந்து அடைக்கலம் கொடுத்தார். அடைக்கலம் தான் கொடுக்கிறார். இப்ப என்ன பிரச்சனை கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மார்க்கத்தை கடைபிடிக்க முடியாத நிலை ஏற்படும் பொழுது ஊரை விட்டு போக சொன்னாங்க பாருங்க. ஊரை விட்டு போய் சேர்ந்த இடம் எது?
இது இந்த மாதிரி இந்தியா மாதிரி ஒரு நாடு, இந்தியா மாதிரி தான் அங்க செய்ய முடியுமே தவிர அவ போயிட்டு சொன்னா கையெல்லாம் வெட்டையில அவ போய் இஸ்லாமிய ஆட்சியில நான் விவசாயத்துக்கு மரண தண்டனை கொடுப்பேன்னு சொல்ல முடியாது. போயிட்டு போய் நீ போயிட்டு போ, நோம்பு வச்சுட்டு போ, உனக்கு உனக்கு அடைக்கலம் வந்திருக்கிறோம் என்ற நிலை. அப்ப ஹிஜ்ரத்து பண்ணினா கூட ஹிஜ்ரத்து பண்ணி இந்தியாவில் ஹிஜ்ரத்து பண்ணி போனா இங்க இந்தியாவுக்கு தான் ஹிஜ்ரத்து பண்ணணும். இந்தியாவில ஹிஜ்ரத்து பண்ணி எங்க போகணும்?